ஒரே இடத்திலே தமிழினம் அளிக்கப்பட்ட அந்த முள்ளிவாய்க்கால் பகுதியில் என்று நினைக்கிறேன் முள்ளு மறக்க அந்த நாள் மே பதினெட்டாம் தேதி கொத்தாக ஒரே இடத்திலே தமிழினம் அழிக்கப்பட்ட அந்த முள்ளிவாய்க்கால் போகிறேன் என்று நினைக்கிறேன் முள்ளிவாய்க்கால் மே பதினெட்டாம் தேதி இறுதி நினைவேந்த நிகழ்வு வந்து இன்றைய தினம் இந்த இடத்துல இடம்பெற இருக்கிறது வலி சுமந்த வடமராட்சி கிழக்கு மண்ணிலிருந்து துயர் நிறைந்த முள்ளிவாய்க்கால் வரை அதனைத் தொடர்ந்து <finals> <el Philadelphia> അവർവായവങ്ങള அதோட பார்த்தீங்கன்னா அந்த நீர்கள் இந்த இடத்துல கொடுக்கப்பட்டு வாகனங்களில் நிறைய மக்கள் வந்து வந்து கொண்டு இந்த நாளில் இந்த இடத்துல பாத்தீங்கன்னா அதிகளவான தமிழ் மக்கள் உணர்வாளர்கள் தமிழ் உணர்வோடு இருக்கிறார்கள் கட்டணம் வந்து இந்த இடத்துக்கு வருவார்கள் ஏராள மக்கள் ஆன மக்களை வந்து நீங்க இந்த இடத்துல இன்றைக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பல பாகங்களுக்கும் இந்த ஊர்தி சென்று வந்து இன்றைய பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல கடைசியாக இந்த ஊர்தி பிறந்தவர்களுக்காக அந்த அகவணக்கம் செலுத்துவதற்காக பார்த்தீங்கன்னா அவரோர் விளக்குகள் வந்த ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு அதோடு தென்னம்பிள்ளைகள் அவர்களுடைய ஞாபகத்தமாக தென்னம்பிள்ளைகள் ஒன்றும் ஒரு வருடமும் இது வழங்கப்படுகின்றது தென்னப்பிள்ளைகள் கமூகம் பிள்ளைகள் அதிகளான மக்கள் இந்த இடத்துல எப்பயும் ஒன்று ஓடி இருக்கணும் சரியான வெயில் எந்த இடத்துல அப்படி வந்து பார்த்தீங்கன்னா இந்த இனத்தின் அந்த இந்த அவலம் அவங்களோட இனத்துக்கு நடந்த இந்த அவலத்தை நினைவு கூடுறதுக்காக இந்த அந்த மக்களுக்கு வந்து அஞ்சலி செலுத்துறதுக்காக வேண்டியும் இந்த இடத்துல எவ்வளோ மக்கள் ஒன்று ஓடி இருக்கணும்

இணைவு கூவிக்கே மலர் வணக்கம் செலுத்தப்படும் வேண்டும் சத்தங்களை கொடுத்து கலவிய ஒரு நிறத்தின் மருண ஓணங்கள்

ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு இலங்கை இந்தியா ஒப்பந்தம் என்று அமைதி காக்கும் கொடையை கொண்டு ஒரு பக்கம் கொலைகள் செய்தீர்கள் இன்று நாங்கள் பதினைந்து வருடமாக

வரலாற்றுவத்தில் ஆயிரத்தி முப்பத்தி மூன்றில் பிரித்தானிய காலனித்துவம் ஒட்டையாட்சி அரசியல் அலகை அறிமுகப்படுவது அறிமுகப்படுத்துவதில் இருந்து தொடங்குகின்றது தமிழின படுகொலை வரலாற்று செயல்முறையாக பர்ணமித்து முள்ளிவாய்க்கால் மண்ணில் இரண்டாயிரத்தி ஒன்பதில் உச்சந்துட்டது பிரித்தானிய காலனித்துவம் அறிமுகப்படுத்திய ஒட்டை ஆட்சி அரசியல் பெரும்பான்மையுடன் அரசியல் அதிகாரத்தை மையப்படுத்தியது மையத்திலே குவிக்கப்பட்ட அதிகார செயல்முறை சிங்கள அரசுக்கு வன்முறை மீது ஏகபோக உரிமையை கொடுத்தது அது பெரும்பான்மை சனநாயகம் சட்ட வலுவாக்கம் செய்தது பிரித்தானிய காலனித்துவத்தின் புவிசார் அரசியலை மையப்படுத்திய மகாவம்ச குரு வாசிக்கும் மகாவம்ச சிந்தனை மனநிலையும் சிங்கள தேசிய பேரினவாதத்தின் வளர்ச்சிக்கு வலு கோரியது பின்வருவனவற்றை மீளவும் வலியுறுத்துகின்றோம் ஒன்று நினைவு கூறல் சுற்றுரிமை சார்ந்தது மட்டுமல்ல பண்பாட்டு உரிமையும் கூட ஆகவே ஸ்ரீலங்கா அரசு தமிழின படுகொலை நினைவு கொள்ளை தடுக்க முடியாது இரண்டு இள தமிழினம் தமிழின படுகொலைக்கான நீதியை சர்வதேச விசாரணைக்கு அக்கோரிக்கையை மீண்டும் வலியுறுத்த விரும்புகின்றோம் கட்டமைக்கப்பட்ட இன இனப்படுகொலை கூட தமிழின இருப்பு எழுப்புப்படுத்தப்படுகின்றது இதுவும் இனவழிப்பு போரில் ஓர் அந்த நாம் கருதுகின்றோம் தமிழர்கள் ஒரு தேச அங்கீகாரத்தை கூறியவர் என்பதையும் தமிழர்களின் தனித்துவமான இறையாண்மையினதும் ஒருபோதும் பராதாயப்படுத்த இயலாத சுயநில உரிமையின் அடிப்படையில் தமிழர்களின் அங்கீகரிக்க வேண்டும் உறவுகளை தமிழ் தேச விடுதலை தரும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து பயணிக்க முள்ளிவாய்க்கால் பொதுக்கட்டமைப்பு அழைப்பு விடுத்துகிறது நன்றிவாய்க்கால் நினைவேந்தல் பொதுக்கட்டமைப்பு வடக்கு கிழக்கு மே பதினெட்டு இருபத்தி நாலு മരളി മൂലം വിത ഉയു മണിവടികൾ ഇപ്പോൾ കാറ്റി വരും സതയുമായി വാഴ്ത്തി നിനക്ക് ഒരു

சுந்த உறவுகள் அத்தமது ஒற்றைச் சுடர்களை சமநீர்த்த Gracias.